கை கால்களில் வந்து எரிச்சல் உண்டாகிறது, இது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளால் வந்து உருவாகலாம். நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டத்தில் வந்து குறைபாடு இருந்தது அப்படின்னாலும் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். இல்லை சில வகையான வைட்டமின் சத்துக்கள் வந்து குறைபாடு இருந்தாலும் இந்த பிரச்சனை உருவாகலாம். உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்கிறது, அதனாலையும் கை கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். சில சமயங்களில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஸோ இதனால நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். அதிக மன அழுத்தம் இருந்தாலும் கை கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். இதை சரி செய்யக்கூடிய சூர்ணம் எப்படி தயாரிக்கிறது அதையும் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த சூர்ணம் வந்து தயாரிக்கிறதுக்கு ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, இது கூட வந்து ஏல அரிசி, ஏலக்காய்க்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த அரிசி மட்டும், இது கூட வந்து மிளகு, சீந்தில், இந்த ஐந்து மூலப்பொருட்களையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கலாம். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு சூர்ணத்தை வந்து நம்ம ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு ரெகுலராக தேனோட வந்து நம்ம எடுத்துக்கும் போது கை கால்களை உண்டாகக்கூடிய எரிச்சல் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். உடம்புல உண்டாகக்கூடிய பித்தம், உடம்புல உண்டாகக்கூடிய அதிகப்படியான அரிப்பு, இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கை கால்களை உண்டாகக்கூடிய எரிச்சல் இது வந்து பித்தம் அதிகரிக்கிறதுனால உண்டாகிறதுனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வழக்கத்தையும் நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கு கை கால்களில் உண்டாகக்கூடிய எரிச்சல் இதை சரி செய்யக்கூடிய ஒரு சூர்ணம் எப்படி தயாரிக்கிறது பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.